சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியலில் காவேரி மற்றும் விஜய் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒப்பந்தத்தின்படி கல்யாணம் பண்ணுவதை மறந்துவிட்டு மனம் ஒத்தும் தம்பதிகளாக வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில இருவரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ராகினி கடுப்பாகி காவேரியின் சந்தோஷத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவே வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிருக்காங்க. அத்துடன் காவேரியின் சந்தோஷத்தை பறிக்க வேண்டும் என்பதற்காக ஆசிரமத்துக்கு போயிட்டு காவேரியை கூட்டிட்டு போயிட்டு வெண்ணிலாவை காட்டி விஜய் மனசுக்குள்ள வெண்ணிலா தான் இருக்கிறாங்க, வெண்ணிலா இங்க தான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிட்டா விஜய் உன்னை விட்டு போயிருவாரு, உன் நிலைமை என்னாகும் என்பது உனக்கு தெரியாதான்னு சொல்லி மிரட்டுறாங்க. விஜயிடம் சொல்லவா என்று பிளாக்மெயிலும் பண்ற அளவுக்கு ராகினி ஒவ்வொரு நிமிடமும் காவேரி கிட்ட சொல்லி சொல்லி துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால காவேரி சந்தோஷம் இல்லாம ரணவேதனைய அனுபவிச்சுக்கிட்டே வராங்க. அத்தோட விஜயிடமும் சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. பிறகு ஆசிரமத்துக்கு சென்று வெண்ணிலா கிட்ட பேசுனா எல்லாம் சரியாகும்னு நினைக்கிறாங்க. அங்க போனதும் விஜய் இந்த போட்டோவை காட்டி இது யாருன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க. அதற்கு வெண்ணிலா என்னுடைய விஜய்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மனசு உடைஞ்சு போன காவேரி யாருக்கிட்ட சரி தன்னோட கஷ்டத்தை சொல்லி அழுகணும்னு நினைக்கிறாங்க. உடனே காவேரி அவருடைய அக்கா கங்கா கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த துணிஞ்சு சொல்லிட்டாங்க. அந்த வகையில விஜய் என்ன கல்யாணம் பண்ணுவதற்கு முன்னாடியே வெண்ணிலாவை காதலிச்சிருக்கிறாரு. இப்போது அவர் மனசுல வெண்ணிலா தான் இருக்கிறாரு. ஆனா அந்த வெண்ணிலா பழைய விஷயங்களை மறந்து ஆசிரமத்துல இருக்கிறாங்க. ஆனாலும் விஜய் மட்டும்தான் அவருடைய ஞாபகத்துல இருக்கிறாங்க. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிந்து விட்டா என்னை விட்டு போயிருவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி கங்கா கிட்ட சொல்லி காவேரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே கங்கா காவேரியை சமாதானப்படுத்தும் விதமாக இப்போதைக்கு வெண்ணிலாவை பற்றி எந்த விஷயமும் விஜய்க்கு தெரிய வேணாம், நீ அதை நினைச்சு கவலைப்படாதன்னு ஆறுதலும் படுத்துறாங்க. ஆனால் காவேரி நான் சொல்லாவிட்டாலும் ராகினிக்கு எல்லா உண்மையும் தெரியும், ராகினி என்னைக்காவது ஒரு நாள் அதை விஜய் கிட்ட சொல்லிடத்தானே போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு கங்கா ராகினி நாட்டத்துக்கு நாம தான் ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி பிளான் போட போறாங்க. எது எப்படியோ காவேரி தற்போது கஷ்டப்படுவதை கங்கா பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஆறுதலான முடிவெடுக்க போறாங்க. என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பொறுத்திருந்து பார்க்கலாம்.